பித்ரு பட்சத்தில் கர்ப்பிணிப் பெண்களுக்கு மனமுருகி செய்யும் சேவைகள் எப்படி முன்னோர்களின் ஆசிர்வாதத்தையும் நமக்கு பல மடங்கு நன்மையையும் தரும் தெரியுமா? வணக்கம் ஆன்மீக அன்பர்களே! இந்த பித்ரு பட்சத்தில் கர்ப்பிணிப் பெண்களுக்கு நாம் செய்யும் உதவிகள், தானங்கள், உணவு வழங்கல் மூலம் எப்படி முன்னோர்களின் மகத்தான ஆசீர்வாதத்தையும் நமக்கு அபரிமிதமான பலன்களையும் தருவார் என்று விரிவாக பார்க்கப் போகிறோம். முதலில் ஏன் கர்ப்பிணிகளுக்கு உதவ வேண்டும்? பித்ரு பட்சத்தில் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து நம்மை கவனிக்கிறார்கள். இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு உதவுவது எதிர்கால சந்ததிக்கு நல்லது செய்வதற்கு சமம். இதனால் முன்னோர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். என்னென்ன பொருட்கள் தரலாம்? ஆடைகள்: மிதமான விலையுள்ள சல்வார், புடவை, தாய்மை ஆடைகள். உணவுப் பொருட்கள்: நவதானியம், பழங்கள், நட்ஸ், உலர் பழங்கள், கால்சியம் நிறைந்த உணவுகள். அத்தியாவசிய பொருட்கள்: குளிர்கால துண்டு, மெத்தை, தலையணை, கம்பளம். ஆரோக்கியம்: மல்டிவிட்டமின் மாத்திரைகள், ஃபோலிக் ஆசிட் சப்ளிமெண்ட்ஸ். குழந்தை பொருட்கள்: பேபி கிரீம், பவுடர், உள் ஆடைகள். என்னென்ன உணவுகள் தரலாம்? சத்தான உணவுகள்: புளி சாதம், தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், பிரிஞ்சி சாதம், தேங்காய் சாதம், ஆரோக்கிய சூப், ரவை லட்டு, கோதுமை லட்டு. பாரம்பரிய உணவுகள்: பருப்பு வகைகள், பல் அரிசி, கீரை வகைகள். பழங்கள்: வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை, திராட்சை, பேரிச்சம்பழம். பால் பொருட்கள்: சுத்தமான பசும்பால், தயிர், நெய், வெண்ணெய் ஆகியவை தரலாம். எப்படி முன்னோர்கள் ஆசீர்வதிப்பார்கள்? நம் மனமுருகிய சேவையைக் கண்டு முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு குடும்ப வளம் தருவார்கள். PitruDosham நீக்குவார்கள். நம் வம்சத்தில் நல்ல குழந்தைகள் பிறக்க ஆசீர்வதிப்பார்கள். நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? ஆன்மீக பலன்கள்: PitruDosham அகலும், குடும்ப சாந்தி பெறும். பொருளாதார பலன்கள்: செல்வ வளம், தொழில் முன்னேற்றம் பெருகும். குடும்ப பலன்கள்: நல்ல சந்ததி, குடும்ப ஒற்றுமை அமையும். உடல் நல பலன்கள்: ஆரோக்கியம், மன அமைதி கிடைக்கும். எப்போது, எப்படி கொடுக்க வேண்டும்? PitruPaksha பதினைந்து நாட்களில் எந்த நாளும் கொடுக்கலாம். வளைகாப்பு நேரத்திலும் தரலாம். மனமுருகி பித்ருக்களை நினைத்து கொடுக்க வேண்டும். எங்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சிக்காக என்று சொல்லி தர வேண்டும். உங்களுக்கு ஒரு கேள்வி. பித்ரு பட்சத்தில் கர்ப்பிணிகளுக்கு உதவுவதால் முன்னோர்கள் ஏன் மகிழ்வார்கள்? ஏ. எதிர்கால சந்ததிக்கு நல்லது. பி. மனமுருகிய சேவை. சி. அபி இரண்டும். டி. மகிழவே மாட்டார்கள். கமெண்டில் உங்கள் பதிலை சொல்லுங்கள். இந்த சேவையை நீங்களும் செய்ய விரும்புகிறீர்களா? எங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் இணைந்து உங்கள் பகுதியில் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு எப்படி உதவ முடியும் என்று ஆலோசனை பெறுங்கள். முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தில் நிலைக்க வாழ்த்துகிறேன். கியூஆர் கோட் ஸ்கேன் செய்து எங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் இணையுங்கள். எங்கள் முந்தைய வீடியோ பித்ரு பரிகாரம், VastraDhanam பார்க்க மறவாதீர்கள்.